ஒரு குழந்தை வந்து உடம்பு சரியில்லாம வீட்டுல படுத்துருச்சுன்னா அந்த பிள்ளை பக்கத்திலேயே அப்பா அம்மா நிக்கிறாங்க பாத்தீங்களா? அப்பா ஒரு முறை வேடிக்கை ஒரு முறை காரியம் சொன்னாங்க. ஒரு முறை ஒரு குழந்தை வந்து ஒரு வீட்டுல ரெண்டு பிள்ளைங்க இருந்தாங்க. அதுல மூத்த மூத்த பிள்ளை வந்து உடம்பு சரியில்லாம வந்து படுத்துக்கிட்டா. அப்போ அந்த பிள்ளைக்கு வந்து எல்லா உபசரணை செஞ்சிட்டு இருக்காங்க. ரெண்டாவது பிள்ளை ஸ்கூலுக்கு போனோம் அன்னைக்கு. அன்னைக்கு ஸ்கூலுக்கு போக மாட்டேன்னு பக்கத்துல இன்னொரு பெட்ல அது படுத்துக்கிச்சு. அப்போ இவங்க கேட்டாங்க, உனக்கு நல்லா உனக்கு உடம்பு நல்லா தானே இருக்கு, நீ போ அப்படின்னா, இல்ல இல்ல நான் போக மாட்டேன், இப்படியே தான் படுத்துக்குவேன், எனக்கு கூட ஜுரம் அடிக்குது. அப்போ இவங்க தொட்டு பார்த்தாங்க, ஒரு ஜுரமும் இல்லை ஒன்றும் இல்லை. இல்லை ஜுரம் வந்துடும், எனக்கு ஜுரம் வர மாதிரி இருக்கு, நான் இப்படி தான் இருப்பேன். ஏன் நீ போக மாட்டேங்கிற போ அப்படின்னா அது சொல்லிச்சான், சின்ன குழந்தை சொல்லிச்சான், அக்காவுக்கு மட்டும் நீங்க கிரேப் ஜூஸ் கொடுக்குறீங்க, அதுக்கு வந்து பன்னு கொடுக்குறீங்க, அதுக்கு பிரெட் டோஸ்ட் பண்ணி கொடுக்குறீங்க, பக்கத்திலே உட்காந்து அது கையை பிடிச்சி விடுறீங்களே, நான் படுத்துக்கிறேன், நீங்க எனக்கும் என்ன பண்ணுங்க ஜூஸ் கொடுங்க. பாடுபடும் போதுதான் ஒரு பிள்ளையின் பக்கத்துல அப்பா அம்மா வந்து உட்கார்றாங்க, அதை விசாரிக்கிறாங்க, கவனிக்கிறாங்க. அநேக வழியில சொல்வது லகுவா இருக்கு, ஆனா அந்த பாடு வழியா போறவங்க சொல்லுவாங்க, Pastor, I feel the sweet presence of Jesus in my life. இது வரைக்கும் நான் வேற ஏதோ நான் யோசிச்சுட்டு இருந்தேன் பாஸ்டர், இந்த நாட்கள் நான் தனிமையில் அப்படி உட்கார்ந்து இருக்கும்போது, வேதனையில் இருக்கும்போது, என் கண்ணீரின் பள்ளத்தாக்குல ஆண்டவர் என்னோடு கூட வர்றாரு, அவரை நெருங்கி நான் அனுபவிச்சுட்டு இருக்கேன். இந்த பாடுகள் ஆண்டவருடைய முக்கியத்துவத்தை என் வாழ்க்கையில உணர்த்தி இருக்குன்னு சொல்றாங்க.